சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் திருப்போரூர் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். சென்னையில் உள்ள முட்டுக்காட்டில் இயங்கி வரும் ஒன்றிற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் இந்திய அரசின் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் இந்நிறுவனத்தில் இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதனை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி குற்றவிகளை கேட்டு மாணவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை துவங்கி வைத்தார். நேற்று கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளத்தில் மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வேடிக்கை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு நடத்தப்பட்டது. இதில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய பின்னர் இந்நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் கல்வி உபகரணங்களை வழங்கினார் மற்றும் கற்றல் கற்பித்தல் பற்றிய புத்தகத்தினை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்கள் வெளியிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் நச்சிகேட்டா ரவுட், துணை பதிவாளர் மற்றும் சிறப்பு கல்வித்துறை தலைவர் காமராஜ், அலுவலர்கள், பெற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சமூகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பது நம்முடைய அறிவியல் முன்னேற்றம், கட்டுமான அமைப்பு, கட்டமைப்பு இவையெல்லாம் முன்னேறி இருக்கிறது என்பதற்கான குறியீடு இல்லை. உண்மையான மனித வளர்ச்சி என்பது மனிதன் சக மனிதனை எப்படி நடத்துகிறான், எப்படி நடந்து கொள்கிறான் என்பதிலேதான் மனித வளர்ச்சி அடங்கியிருக்கிறது. அந்த வளர்ச்சியை நோக்கிதான் ஒவ்வொரு நாளும் உலகம் தன்னை செழுமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு வந்து நாம வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி என்று சொல்கிறோம், இல்ல டிஃபரண்ட்லி ஏபிள்டுன்னு சொல்றோம், தமிழ்ல மாற்றுத்திறனாளிகள்னு சொல்றோம். ஆனா இந்த டேர்மே, இந்த சொல்லாடலே ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னாடி கிடையாது. இது போன்று இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளை, பெரியவர்களை நாம் வேறொரு விதமாக அழைத்து வந்தோம். அப்ப இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். மனிதனுடைய நாகரிகம் செழுமை அடைந்திருக்கு. It is refining என்பதற்கான ஒரு அடிப்படை தான். அதிலும் குறிப்பா என்னன்னா, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் சொல்றோம், டிஃபரெண்ட்லி ஏபிள்டுன்னு சொல்றோம். அது ஏன் நம்ம அந்த வார்த்தையை சொல்றோம் அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே முழுமையான திறன் பெற்ற மனிதன் உலகத்துல யாருமே கிடையாது.